கூகுளில் அதிகம் தேடப்பட்ட படங்களின் வரிசையில் விஜயின் கத்தி மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. ஐ படத்தில் விக்ரம் குத்துச்சண்டை வீரராக நடிக்கிறார். இது ஐ படத்தின் கதை சுருக்கம் என்று இணையங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அஜித் விஜய் ஒன்றாக நடிக்க சம்மதம் தெரிவித்தால் அவர்களை இயக்க தயாராக உள்ளேன்-ஏ.ஆர். முருகதாஸ் அறிவிப்பு. குழந்தைகளை மையமாக வைத்து பாண்டிராஜ் இயக்கும் படத்தில் சூர்யா ஜோதிகா நடிக்கின்றனர். தமிழ் மற்றும் தெலுங்கில் தயாராகும் பாகுபலி படம் நூற்றி எழுபத்தி ஐந்து கோடியில் உருவாகிறது. இணையதளம் செய்தி. விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் சகாப்தம் படத்தின் இயக்குனர் சந்தோஷ்குமார் ராஜன் படப்பிடிப்பிலிருந்து மாயம். சினிமாவில் அறிமுகமாகி பத்து ஆண்டுகளில் நாற்பதுக்கும் அதிகமான படங்களில் நடித்த ராய் லட்சுமி ஐம்பது படங்களுக்கு பின் இந்தியில் கவனம் செலுத்த முடிவு. கடல் படத்திற்கு பின் தமிழில் எந்த படத்திலும் நடிக்கவில்லை, வில்லனாக நடிக்கும் ஆர்வமும் இல்லை, அரவிந்த்சாமி விளக்கம். தமிழில் தான் நடித்த படங்கள் தோல்வியானதை தொடர்ந்து மலையாளத்தில் நடித்து வருகிறார் ஜனனி ஐயர். தமிழ் தெலுங்கில் உருவாகும் பெங்களூர் டேஸ் ரீமேக்கில் ஆர்யா, பரத், சமந்தா நடிக்கின்றனர். இணையதளம் செய்தி. பிரீத்தி ஜிந்தா நெஸ்வாடியா விவகாரம் தன் தரப்பு வாதத்தை முகநூலில் பகிர்ந்துள்ளார் பிரீத்தி. பாலிவுட் நடிகர் ஷாருக் கானுக்கு பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருது நேற்று வழங்கப்பட்டது. சமீபத்தில் வெளியான ஏக் வில்லன் படத்திற்கு ரசிகர்களின் அனுபவங்களை திரையரங்கில் பார்த்தது புதிய அனுபவமாக இருந்தது. சித்தார்த் மல்ஹோத்ரா மகிழ்ச்சி. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டேன், பாலிவுட் நடிகை வித்யா பாலன் அறிவிப்பு. நடிகை அலியா பட் சம்ஜக்வான் பாடலை ரசிகர்கள் மத்தியில் நேரடியாக பாடுகிறார். ரம்ஜான் சமயத்தில் பாபி ஜசூஸ் படம் வெளியாவது படத்தின் வெற்றியை பாதிக்காது, அலிஃபாசல் தகவல். என் மனைவி கிரோன் கேருக்கு என்னை சந்திக்க கூட நேரம் கிடைக்கவில்லை, அனுபம் கேர் தகவல். குணச்சித்திர வேடங்களில் நடிப்பது மகிழ்ச்சியாக உள்ளது, பாலிவுட் நடிகை ஸ்வரா பாஸ்கர் விருப்பம். ஹாலிவுட் நடிகர் பியர்ஸ் பிராஸ்னன் எக்ஸ்பாண்டபிள்ஸ் படத்தில் நடிக்கிறார்.